போட்டோ எடுக்காண்ட வீடு.
ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வ.உ. சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழன். நம்ம சின்ன வயசுல நம்ம படிச்சிருப்போம். பாருங்க, வ.உ.சி வந்து எவ்வளோ நன்மைகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனால் அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ல நாங்கள் சின்ன குழந்தைகள் எல்லாத்தையும் கூட லெட்டர் கொடுத்து எல்லாரும் நல்லா கொண்டாடினதுக்காக எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம். அந்த சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஈன்ற தாய் தந்தை கனி சித்தர் திருவடிகளை போற்றி, கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல், சுதந்திர போராட்ட தியாகி வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 153 அகில உலக வேளாளர் கட்சியின் சார்பாக அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட்டு அவர்கள் ஆற்றிய சிற்றுரைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஏ, மிட்டாய் வாங்கிட்டு, லட்டு வாங்கிட்டு போ, லட்டு வாங்கிட்டு போல.
ஏ, பஸ் வருதா இல்லை மட்டும் பாத்துக்கல.
மாமா போட்டோ எடுக்கான்.
யானை இப்படி வாங்கி குடிக்கிறது? இல்லை, யானை வருதுல.
என் போட்டோ ஒரு மொட்டை போட்டோ மாதிரி இருக்கு.
லட்டு, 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 லட்டு வாங்கிக்கோ.
பஸ் வருது, பஸ் வருது.
வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழனுக்கு வீர வணக்கம். திருச்சிற்றம்பலம். சிவஞான போதத்துக்கு ஐயா அவர்கள் உரை எழுதியிருக்கின்றார்கள். திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கின்றார்கள். சைவ சித்தாந்த